திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையர் செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். சரி, முதல் பாடல். இப்ப வந்து சிவபுரம் இந்த தலத்தை பத்தி முதல்ல பாத்துக்கலாம். சிவபுரம் என்ற தலம் வந்து காவிரியிலுக்கு தென்கரை தலமாக இருக்கிறது. அதுக்கு போற பாதையில மலையப்ப நல்லூர் ஆல மரத்து பிள்ளையார வணங்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வணங்கி கொண்டு அந்த தலத்துக்கு போறோம். திருமால் வந்து ஸ்வேத வராக மூர்த்தியாக, அதாவது ஆதி வராகமாக வெள்ளை பன்றி வடிவில் இருந்து பூஜித்த தலம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் பிரம்மனும் வழிபட்ட தலம். குபேரன், ராவணன், பட்டினத்தார், அருணகிரிநாதர் எல்லாருமே வழிபட்டிருக்காங்க. இந்த ஊர்ல பட்டினத்து விநாயகர் கோயில்ல பட்டினத்தார் சிலை அந்த அமர்ந்த கோலத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கும். பட்டினத்தாரோட தமக்கை இந்த ஊரில் தான் வாழ்ந்தார்கள் என்பது சொல்லப்படுகிறது. குபேரபுரம், பூ கைலாயம், சண்பகாரண்யம் போன்றதெல்லாம் தலத்தோட வேறு பேர்கள். இந்த ஊர்ல பூமிக்கடியில ஓர் அடிக்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். அதனால ஞானசம்பந்த பெருமான் இந்த தலத்துக்குள்ள நடந்து வராம அங்க பிரவேசனம் செஞ்சு தரிசிச்சுட்டு ஊர் எல்லையில போய் நின்று தள்ளி நின்று இந்த பதிகத்தை பாடினதாக வரலாறு சொல்கிறது. அப்படி அவர் நின்று பாடிய இடம் வந்து இன்று சுவாமிகள் துறை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சுவாமி வந்து சிவகுருநாத சுவாமி, சிவபுரீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், சிவபுரநாதர் என்ற நாமங்களோடு இருக்கிறார். அம்பாள் வந்து ஆரிய அம்பாள், சிங்காரவல்லி, பெரிய நாயகி என்ற நாமங்கள் தாங்கியுள்ளார். தல விருட்சம் வந்து சண்பகம், ஆனால் இப்போது இல்லை என்று சொல்லப்படுகிறது. தீர்த்தம் வந்து சந்திர தீர்த்தம் கோயிலுக்கு எதிரால இருக்கு. ஞானசம்பந்த பெருமானாலையும் அப்பர் சுவாமிகளாலையும் பாடல் பெற்ற தலம். 5 நிலைகளுடைய பழமையான ராஜகோபுரம் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அப்புறம் உள் கோபுரமும் ஒண்ணு இருக்கு. பள்ளிப்பீடம் இருக்கு, ஆனா கொடிமரம் கிடையாது. கிழக்கு நோக்குன மூலவர் சந்நிதி.
சரி, அதற்கு அடுத்தாற் போல கோஷ்டத்துல நடன விநாயகர் இருக்கிறாரு. தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்துல இந்த கோயில் தல வரலாறு, அதாவது திருமால் வந்து வெண்பன்றியாக வழிபட்ட சிற்பம், அந்த சிவலிங்கம், அப்புறம் வெண்பன்றி வாயில மலரோடு அப்படி வழிபடுற மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொள்ளலாம். திருநாவுக்கரசு சுவாமிகள் பாரவன் கான் அப்படிங்கிற திருத்தாண்டகத்துல அப்படி தொடங்கக்கூடிய பாடல்ல பிறை எயிற்று வெள்ளை பன்றி பிரியாத பல நாளும் வழிபட்டேத்தும் சீரவன் கான் என்று சொல்லியிருப்பார் இந்த வரலாற்றினை. சரி, அதற்கு அடுத்தாற் போல தீர்த்த கிணற்றுல வந்து அந்த நீர் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு பூஜித்தது வழிபடும் போது உள்ளத்துல நமக்கு ஒரு மன நிறைவு இருக்கு, மகாவிஷ்ணுவை வழிபட்டவர் பெருமான் அப்படிங்கிறது. அம்பாள் சன்னதி தெற்கு நோக்கி நின்ற கோலத்துல இருக்கு. அதற்கு அடுத்தாற் போல கார்த்திகை சோமவாரத்துல சுவாமி புறப்பாடு நடக்குது. இங்க இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய திருமேனி மிக அழகாக இருக்குமா. இந்த திருவுருவ சிலை வந்து அமெரிக்காவுக்கு அந்த காலத்துல கடத்தப்பட்டு அப்புறம் கண்டுபிடிக்கப்பட்டு இந்திய அரசோட பெரும் முயற்சியால் திரும்ப கொண்டு வரப்பட்டு பாதுகாப்பு கருதி அது வந்து திருவாரூர் சிவாலயத்துல பாதுகாப்பு பெட்டகத்துலதான் வைக்கப்பட்டிருக்கு. தற்போது இந்த கோயில இருக்கக்கூடிய நடராஜர் திருவுருவம் வேற. சரி, அடுத்தது நால்வர் பிரதிஷ்டையில கூடவே பறவையாரையும் சேர்த்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். உள்ள பைரவர் வந்து விசேஷமான மூர்த்தி. இவருக்கு வந்து காலை சந்தி அர்த்தஜாமம் அந்த காலங்கள்ல அபிஷேகம் செய்து வடமாலை சாத்தி தயிர் சாதமும் கடலை உருண்டையும் நிவேதனம் செய்து சிவகுருநாதரை அங்க பிரதட்சணம் செய்து வந்தால் வழக்குகள்ல வெற்றி, தீராத நோய்கள்லாம் தீரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஒரு முறை ராவணன் வந்து தூய்மை அற்றவனாக இறைவனை வழிபட வந்தான். அப்ப நந்தி அவனை தடுத்தாரு. உண்மை அறியாமல் குபேரன் வந்து ராவணனுக்காக பரிந்து பேச நந்தி சாபம் கொடுத்தாரு. தளபதிங்கிற பேரோட பேராசைக்காரனாக அவன் இறைவனை வழிபட்டு வர ஒரு நாள் வடக்கு பிரகாரத்துல கோமுகம் அருகில காணப்பட்ட செம்பு பட்டயத்துல இருந்த ஸ்லோகத்தை படிக்கிறான். மாசி மாதம் சிவராத்திரி, சோமவாரம், பிரதோஷம் இவை மூன்றும் சேர்த்து வரக்கூடிய நாள்ல உடல் குறை இல்லாத ஆண் குழந்தையை பெற்றோர் பிடிக்க அறிந்து அந்த ரத்தத்தை சுவாமிக்கு அபிஷேகம் செஞ்சா பெரும் பொருள் கிடைக்கும்னு அறிந்து அப்படி வறுமையால் வாடிய ஒரு தம்பதியிற்கு பொருள் தந்து அவங்கள சம்மதிக்க வச்சு அந்த வாள் கொண்டு அந்த குழந்தைய அறியும் போது குழந்தை வந்து அன்னை சிங்காரவல்லியை வேண்டிட அந்த தாயும் இறைவனிடம் வேண்டுகிறாள். அதனால இறைவன் மகிழ்ந்து அந்த தளபதியோட சாபம் நீங்க இப்படி நேர்ந்ததாக அருளி அந்த தளபதியை சுவாமி குபேரனாக்குகிறார். இதை நினைவூட்டக்கூடிய வகையில பெருமானின் முடியில லேசா ரத்த துளி இருப்பது போல இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். தாயாக வந்தது இந்திராணி, தந்தையாக வந்ததும் இந்திரன், குழந்தையாக வந்தது அக்னி. இதெல்லாம் சிவலிங்க திருமேனி, கிழக்கு பிரகாரத்துல சிவலிங்க திருமேனி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த வரலாறு இந்த தலத்துக்கு இருப்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் இல்லையா? சரி, அப்ப இது ஒரு திருமால் வந்து பன்றியாக வழிபட்ட தலம் என்பதை நினைவில் கொண்டு இப்போது முதல் பாடல். இன்குரல் இசைகளும் யாழ் முரல தன்கரம் மருவிய சதுர நகர் பொன்கரை பொறு பழங்காவிரியின் தென்கரை மருவிய சிவபுரமே என்பது முதல் பாடல். சரி, இது என்ன சொல்கிறது? இனிமையான ஒலியும் இசையும் பொருந்திய யாழ் இல்லையா? முரளுதல்னா ஒலித்தல், யாழ் ஒலிக்கும்படி தன் கையில் இல்லையா அதனை ஏந்தி இருக்கக்கூடிய சதுரப்பாடு உடையவர் அந்த பெருமான். அவரோட நகரம் எதுன்னா அழகான கரையினை, பொறு அப்படின்னா மோதுதல்னு பார்த்தோம் இல்லையா? அதனால மோதக்கூடிய பழமையான காவிரி ஆற்றோட தென்கரையில இருக்கக்கூடிய சிவபுரம் என்று அழகாக எடுத்து சொல்லப்படுகிறது. அப்ப யாழேந்திய கரத்தனாக பெருமான் எழுந்தருளி இருந்து அருள்பாலிக்கும் தலம் சிவபுரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி இரண்டாவது பாடல். அன்றடல் காலனை பாலனுக்காய் பொன்றிட உதை செய்த புனித நகர் வென்றிகொள் எயிற்று வெண் பன்றி முன்னால் சென்றடி வீழ்த்தரு சிவபுரமே என்பது பாடல். சரியா? முற்காலத்துல பாலன்கிறது மார்க்கண்டேயன், அவனுக்காக அடல் கூற்று இல்லையா? அடல்னா வலிய, அந்த வலிமையான காலனை அவன் அழியும்படி காலால் உதைத்த புனிதனுடைய நகர் எது என்று பார்த்தால் தன்னோட கோரை பல்லால் வெற்றி பெறும் வெள்ளை பன்றியாக அந்த வராக அவதாரம் எடுத்த திருமால் முற்காலத்தில் வந்து திருவடியை பணிந்து வழிபாடு செய்த தலம் என்று என்னும் அந்த சிவபுரத்தை குறிக்கிறது. வெண் பன்றி முன்னால் வருது இல்லையா? திருமால் வந்து வெண் பன்றியாக திரு அவதாரம் செய்து வழிபட்ட செய்தி வந்து தேவாரத்துல மட்டும்தான் இருக்கு, திவ்ய பிரபந்தத்துல இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அப்போ சுவாமியுடைய 8 குணத்துல ஒண்ணுதான் என்னது, அவர் வந்து புனிதனாக இருப்பது, அதாவது இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர், மாசற்றவர் அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தப்பட்டது. மார்க்கண்டேயருக்காக பாலனை, அந்த பாலனாகிய மார்க்கண்டேயருக்காக காலனை உதைத்தவர் பெருமான் என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடல் அப்படின்னா வலிமைன்னு பொருள், பொன்றிடனா அழியன்னு பொருள், எயிறுனா கொம்புன்னு நமக்கு தெரியும். சரி, அதற்கு அடுத்தாற் போல இப்போ மூன்றாவது பாடலை பார்க்கலாம். மலைமகள் மருகிட மதகரியை கொலை மல்கு உரி செய்த குழகன் நகர் அலைமல்கும் அரிசிலின் அதனயலே சிலை மல்கும் மதிலணி சிவபுரமே என்பது பாடல். சரி, இப்ப என்ன சொல்றது? மலைமகளாகிய பார்வதி தேவி மருகிடன அஞ்சும்படியாக மதம் பொருந்திய யானை, கரினா யானை, மதகரின்னு கொடுத்துருக்கல, யானையை கொன்று அதோட தோலை உரித்து போர்த்த குழகன். அவருடைய நகர் எது என்று பார்த்தால் அலைகள் நிரம்பிய அரிசிலாற்றின் கரையிலே விளங்கக்கூடிய மலை போன்ற மதில்கள், சிலைனா மலை, மலை போன்ற மதில்களை உடைய சிவபுரம் என்ற தலம் என்று நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, அப்ப மலைமகள் அஞ்ச யானையை உரித்த இறைவனது நகர் சிவபுரம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. உரி செய்தன்னா உரித்தன்னு அர்த்தம், குழகன்னா இளமையாக இருப்பவர், சிலை மல்கும்னா மலை போல விளங்குது அப்படிங்கிறதும் நமக்கு அந்த முப்புறங்களை சொல்லும் போது அப்படி சொல்லியிருக்காருங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரி, இனி நான்காவது பாடல். மண் புனல் அனலோடு மாருதமும் விண் புனை மருவிய விகிர்தன் நகர் பண் புனை குரல் வழி வண்டு கெண்டி செண்பகம் அலர் பொழில் சிவபுரமே அப்படிங்கிறது பாடல். என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மண்ணு தெரியும், நிலம், புனல்னா நீரு, அனல்னா நெருப்பு, மாருதம்னா காற்று, விண்ணுன்னா ஆகாயம். இந்த பஞ்ச பூதங்களாக பொருந்தி விளங்கக்கூடிய விகிர்தன் இல்லையா, பெருமை மிக்கவர். அப்படிப்பட்ட பெருமானுடைய நகர் எது என்று பார்த்தோம் என்றால் பண் பொருந்திய குரலோடு வண்டுகள் சூழ்ந்து கிளற இல்லையா மலரக்கூடிய செண்பக பூக்களோடு கூடிய பொழில்கள்லாம் சூழ்ந்த சிவபுரம் என்பது உணர்த்தப்பட்டிருக்கிறது. அப்ப பஞ்சபூதங்களுமாக இருக்கக்கூடிய விகிர்தனுடைய நகர் இது என்று உணர்த்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்ப பண்புனை குரல்னா பண் போன்று இசைக்கக்கூடிய குரல், வண்டு அவ்வளவு அழகா பாடுது, பண் பாடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல சுவாமிக்கு உகந்த மலர் வந்து செண்பக மலர், அவர் ரொம்ப விரும்பி அணிந்து கொள்வார், அதை உணர்த்தி இருக்கிறார் இந்த பாடல்ல. சரி, இனி ஐந்தாம் பாடல். வீறு நன்கு உடையவள் மேனி பாகம், கூறு நன்கு உடையவன் குளிர் நகர்தான், நாறு நன்குறவிரி வண்டு கெண்டி தேரல் உண்டு எழுதரு சிவபுரமே என்பது பாடல். வீறுன்னா சிறப்பு, சரியா? அப்ப அழகான தனி பெருமை பெற்ற உமையம்மையை தன்னோட மேனியில ஒரு பாகமாக உடைய சிவபெருமானுடைய குளிர்ந்த நகரம் இல்லையா? குளிர் நகர்னு கொடுத்துக்கல, குளிர்ந்த நகரம். நாறு அப்படின்னா நல்ல மனம் வீசக்கூடிய குறாமலரை வண்டுகள்லாம் கிண்டி தேனை உண்டு மகிழ்ந்து எழக்கூடிய பொழில்கள் சூழ்ந்த சிவபுரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உமாதேவியை ஒரு பாகம் கொண்டவருடைய நகர் இது என்பதை சொல்லி, நாறு நல் குறவிரினா மனம், நாறுன்னா மனம், மணக்கக்கூடிய மனம் வீசக்கூடிய நல்ல குறா மலரை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, விரினா மலரை குறிக்கும். சரி, கடைசி வரியில தேரல் உண்டுன்னு வருதுல, தேரல்னா தேனு, வண்டு வந்து தேனெல்லாம் உண்ணுது அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, இனி ஆறாம் பாடல். மார் எதிர்வரு திரிபுரம் எரித்து நீரது ஆக்கிய நிமலன் நகர் நாருடை நடுபவர் உழவரோடு சேருடை வயலணி சிவபுரமே என்பது பாடல். சரி, இந்த பாடல்ல என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, பகைமை உணர்வோடு மாறுபட்டு தன்னை எதிர்த்து வந்த அரக்கர்களோட திரிபுரங்களை எரித்து நீராக்கிய நிமலனுடைய நகர் எதுன்னு பார்த்தோம்னா, நாறு அப்படிங்கிறது நாற்று அப்படிங்கிறத குறிக்கும். அதனால உழவர்களோடு நாற்று நடக்கூடிய மகளிர் பலரை கொண்டு சேற்று வளம் மிக்க வயல்களால் அழகு பெறக்கூடிய அந்த சிவபுரம் என்ற தலம். அப்போ திரிபுரங்களை நீராக்கிய நிமலன் நகர் இது என்று அழகாக எடுத்து காட்டுகிறார் என்று பார்க்கிறோம். இந்த பாடல்ல நமக்கு அழகாக நாற்று இல்லையா, பயிரையும் சொல்லி நடுபவர்களையும் அப்புறம் உழவர்களையும் சொல்லியாச்சு. அப்ப பொங்கல் அன்று அவர்களெல்லாம் நம்ம நன்றியோட நினைக்கணும். அவங்க அவ்வளவு அரும்பாடு படாட்டா நமக்கு அன்றாட உணவுக்கும் கஷ்டம், சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றதும் கஷ்டம். பொங்கல் திருவிழாலாம் நம்ம எப்படி கொண்டாட முடியும்? அவங்க அரும்பாடு பட்டாதான் நம்ம கொண்டாட முடியும். ஆகையால் பொங்கல் என்று பஞ்சாப் புராணம் படிப்பதற்கு இந்த பாடலை பாட வேண்டும் என்று குறித்துக் கொள்ளலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அடுத்த பாட்டுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஆவில் ஐந்து அமர்ந்தவன் அறிவையோடு மேவி நன்கு இருந்ததோர் வியல் நகர்தான் பூவில் வண்டு அமர்தரு பொய்கை அன்ன சேவல் தன் பெடை புல்கு சிவபுரமே என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, பசுவிடம் கிடைக்கக்கூடிய பாலு, தயிர், நெய், கோமயம், கோஜலம், இந்த ஐந்து பொருட்கள் அதான் என்னது பஞ்சகவ்யம். அதை விரும்பக்கூடிய சிவபெருமான் உமையம்மையோடு கூடி மகிழ்வாக இருக்கக்கூடிய பெரிய நகர் எதுன்னு பார்த்தோம்னா, தேன் உண்பதற்கு வண்டுகள் மொய்க்கக்கூடிய மலர்களை உடைய பொய்கைகள்ல அன்னச்சேவலும் அப்புறம் தன் பெண் அன்னத்தை தழுவி அது மகிழக்கூடியது என்று அந்த சிவபுரத்தை பற்றி அழகாக நமக்கு எடுத்து காட்டுறார். அப்ப ஆனைந்தாடும் பரமன் அம்மையோடு எழுந்தருளி இருந்த இடம் எது என்று நமக்கு அழகாக சிவபுரம் என்பதை காட்டுகிறார். அறிவைனா அம்பாளை குறிக்குதுன்னு நம்ம பார்த்தோம். பூவில் வண்டு கண் அயர்ந்து இருக்கக்கூடிய பொய்கையில சேவல் தன் பெடையோடு இருக்கிறது என்பது உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, அதற்கு அடுத்தாற்போல இதுல வந்து ஆவில் ஐந்துன்னு அதுக்கு அடுத்த பாட்டுல வருது. அதனால இதை வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு பசு காளை இதெல்லாம் நினைச்சு இந்த பாடலை பாடலாம். நம்முடைய நாவுக்கரசர் பெருமான் இந்த மாதப்பிறை கன்னியான்ல கடைசி பாட்டுல இளமான நாகு தழுவி ஏறு வருவன கண்டேன் என்று சொல்லுவார். நாகு என்பது பெடை, பொதுவாக பெண் விலங்குகளை குறிக்கும். ஏறுன்னு சொன்னதுனால அது ஆண் ரிஷபத்தை குறிக்குது. அப்ப அது ஏறுன்னு சொன்னதுனால இது வந்து பசு. அப்போ கடைசி பாட்டுல வந்து பசுவையும் காளையவும் சிவமும் சக்தியுமாக பார்த்தேன் என்று சொல்லுவார். அதுல வந்து சிவத்தை பார்த்தேன் என்று சொல்லுவார். சரி, அது போல நம்ம இந்த பாடல் வந்து மாட்டுப் பொங்கலுக்கு பாடலாம் என்று அதுக்கு பொருத்தமாக இருக்கிறது. சரி, இனி அடுத்த பாடல், எட்டாவது பாடல். எழில்மலை எடுத்தவள் ராவணன் தன் முழுவலி அடக்கிய முதல்வன் நகர் விளவினில் எடுத்த வெண்கொடி மிடைந்து செழு முகில் அடுக்கும் வன் சிவபுரமே என்பது பாடல்.
சரி, என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, அழகான எழில் மலை, அழகான கைலை மலையை பெயர்த்தெடுக்க முற்பட்ட அந்த ராவணனுடைய முழுமையான வல்லமையை அடக்கிய முதல்வனாகிய சிவபெருமான் அவரது நகர் எது என்று பார்த்தால், விழா காலங்கள்ல எடுக்கப்பட்ட வெண்மையான கொடிகள் நிறைந்து கரிய மேகங்களை எல்லாம் நெருங்கி இல்லையா செறியக்கூடிய வளமை மிகுந்த சிவபுரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ராவணனுடைய வலி அடக்கிய முதல்வன் நகர் இது என்று நமக்கு அழகா சொல்லியாச்சு. எழில் மலை அப்படிங்கிறது அழகான கைலாயத்தை குறிக்கிறது. உற்சவத்துல உயர்த்த கொடிகள்லாம் மேகத்தை அணுகக்கூடிய சிவபுரம் என்று ஒரு கருத்தையும் நமக்கு சொல்லியிருக்காரு. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல 9வது பாடல். சங்களவிய கையன் சதுர்முகனும் அங்களவு அறிவறியவன் நகர். சரியா? அங்கு அளவு அறிவறியவன் அப்படின்னு பிரிச்சு கூட்டி படிச்சுக்கிடணும். நகர்தான் கங்குலும் பறவைகள் கமுகுதோறும் செங்கனி நுகர்தரு சிவபுரமே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, சங்கி ஏந்திய கையவனாகிய திருமாலும் நான்முகனும் பிற்காலத்துல அடிமுடி தேடி அளந்து அறிய பெறாத சிவபெருமானுடைய நகர். ராத்திரி வந்து பறவைகள்லாம் கமுகு மரங்கள் தோறும் தங்கி செங்கனிகளை நுகர்கிறது. அதாவது செங்கனிங்கிறது அந்த முற்றி சிவந்த பாக்க குறிக்குது, அதை தின்னுகிறது. அப்படிப்பட்ட வளம் நிறைந்த தலம் தான் சிவபுரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அயனும் மாலும் ரெண்டு பேராலே அறிய பெறாதவர் நகர் இது என்று உணர்த்தப்பட்டிருக்கிறது. சங்கு அளவிய கையன் அப்படிங்கிறது பாஞ்ச சன்னியம்ங்கிற சங்கை கையில் வைத்திருக்கக்கூடிய திருமாலை குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, ஆக இப்போது இதற்கும் அடுத்த பாடலை இப்ப பார்க்கலாம். மண்டையின் குண்டிகை மாசு தரும் மிண்டரை விளக்கிய விமலன் நகர் பண்டமர் தரு பழங்காவிரியின் தென்திரை பொருதடு சிவபுரமே என்பது பாடல். சரி, இப்ப அது என்ன சொல்லுது, கருத்து என்ன அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்கலாம். மண்டை அப்படிங்கிறது அந்த உண்கலம், சரியா? அதனால அந்த உண்கலனாக அதையும் அடுத்த குண்டிகை அதையும் கையில எடுத்துக்கிட்டவங்களா, மாசு ஏறிய உடம்பு இல்லையா, உடம்பு பூரம் மாசு தரும்னே சொல்லியாச்சு.
புத்திலையும் மாசுதான், உடம்புலையும் மாசுதான். அதோடு தருக்கோடு தெரியக்கூடிய சமணர்களை வெறுக்கக்கூடிய சிவபெருமானோட நகர், பழமையான காலந்தொட்டு ஓடி வந்து வளம் சேர்க்கும் பழங்காவிரியின் அலைகள் வந்து மோதக்கூடிய சிவபுரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ புறச்சமயங்களை எல்லாம் விலக்கிய விமலனுடைய நகர் இது என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. சரி, இனி நிறைவு பாடல். சிவன் உரை தரு சிவபுர நகரை கவுணியர் குலபதி காழியர்கோன் தவமல்கு தமிழவை சொல்ல வல்லார் நவமல்கு மன்னிக்கணும், நவமோடு சிவகதி நண்டுவரே என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, என்ன சொல்லப்பட்டிருக்கு? சிவன் உரை தரு, சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபுர நகரை போற்றி கவுனியர்கள் அந்த குலத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய காளியர் தலைவன், அதாவது ஞான சம்பந்தன் பாடிய தவத்தை தரக்கூடியது, தவமல்கும் சொல்லி சில தவத்தை தருவனவாகிய இந்த பதிகத்தை ஓத வல்லவர்கள் புதுமைகள் பலவும் பெற்று முடிவில் சிவகதிக்கும் போவாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சிவபுரத்தை காளிநாதன் கூறிய பாடல் சொல்ல வல்லவர் சிவகதி சேர்வர் அப்படின்னு அழகா பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, ஆக இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இப்போது இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இதுகாரும் இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம்.